வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் குறிப்பறிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள 9வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் குறிப்பறிதல். குறள் 1099. ஏதிலார் போல பொதுநோக்கு நோக்குதல் காதலார் கண்ணேயுள. ஏதிலார் போல பொதுநோக்கு நோக்குதல் காதலார் கண்ணேயுள. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். புறத்தே அயலார்போல் அன்பில்லாத பொது நோக்கம் கொண்டு பார்த்தல் அகத்தே காதல் கொண்டவரிடம் உள்ள இயல்பாகும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். எல்லா உயிர்களிடத்தும் உள்ள ஆன்மா ஒன்றுதான் என்ற உண்மை விளக்கம் கிடைக்கப் பெற்றவர்களின் கண்களில் அன்பு ததும்பி வழியும். அவர்கள் எல்லா ஜீவராசிகளையும் பொது நோக்கில்தான் காண்பார்கள். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். எல்லா உயிர்களிடத்தும் உள்ள ஆன்மா ஒன்றுதான் என்ற உண்மை விளக்கம் கிடைக்கப் பெற்றவர்களின் கண்களில் அன்பு ததும்பி வழியும். அவர்கள் எல்லா ஜீவராசிகளையும் பொது நோக்கில்தான் காண்பார்கள். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.